வாழ்க்கை என்பது ஒரு அழகு. எத்தனை கோணத்துல பார்த்தாலும் அழகா தான் இருக்கும். அதை அனுபவிக்கப்படுது. எனக்கு அல்லாஹ் என்ன தந்தான் என்ன தந்தான் என்ன தந்தான்னு சொல்லி கவலைப்பட்டு கவலைப்பட்டு கிடைச்ச நாட்களை கிடைச்ச நேரத்தை எதுலையுமே செலுத்தாம நம்ம போட முடியாது. என்ன நஷ்டம் யாருக்கு? கொடுத்த நாட்களும் கொடுத்த நேரங்களும் நம்மளை விட்டு போயிடும். ஆனா அந்த அமல்கள் போகாது, நம்மளோட தான் இருக்கும். நம்ம மரண மரணத்துக்கு பிறகு கபர்ல துணையாகவும் வரும். அப்ப அனுபவிக்கக்கூடியதாக இருக்கணும். இப்ப இதுக்கு ஒரு சின்ன வரலாறு. நம்ம அபூபக்கர் சித்திக் ரலியல்லாஹு தஆலா அன்ஹு கலீஃபா ஆனதுக்கு பிறகு காலையில சுபுக்கு முன்னாடி ஒரு இருட்ட இருக்கையிலே ஒரு இடத்துக்கு போறதை பாக்குறாங்க உமர் கத்தாப் ரலியல்லாஹு தஆலா. எங்கதான் இப்படி போறாங்க அப்படின்னு அவங்கள போய் பாக்குறாங்க. போனா ஒரு குடிசை வீட்டுக்குள்ள போறாங்க. போயிட்டு கொஞ்சம் நேரம் சென்று வெளியே வர்றாங்க. வந்துட்டு சுபு தொழுவு போயிட்டாங்க. கலீஃபாவா இருக்கையில் நடக்கிறது. இப்ப உமர் கத்தாப் ரலியல்லாஹு அந்த அந்த வீட்டுக்குள்ள போய் பாக்குறாங்க. போனா வயதான ஒரு மூதாட்டி படுத்திருக்காங்க. அவங்கள்ட்ட போய் கேட்குறாங்க, யாருமா நீங்க, என்ன இங்க படுத்திருக்கீங்க? எனக்கு யாரு துணை, துணை என்பது அல்லாஹ்வை தவிர யாரும் இல்லை. ஆனா எனக்குள்ள வேலைகளை பார்க்கறதுக்கு ஒரு மனிதர் வர்றாங்க. வந்து என்ன செய்றாங்க, எனக்கு சம் உணவுக்கு எல்லாம் செஞ்சு வச்சுறாங்க, என்னை சுத்தப்படுத்துறாங்க, எனக்கு என்ன தேவையோ அதையெல்லாம் முடிச்சு கொடுத்துட்டு போயிடறாங்க. ஆனா எங்க இருந்து அந்த மனிதர் வர்றாங்கன்னு எனக்கு தெரியல, ரப்பு அனுப்பி வைக்கிறான் அப்படின்னு அந்த அம்மா சொல்றாங்க. இப்போ உமர் கத்தாப் ரலியல்லாஹு சொல்றாங்க, நினைக்கிறாங்க இவ்வளவு நன்மையை அபூபக்கர் சித்திக் ஏத்துக்கிட்டாங்க, இப்ப இவங்களுக்கு முந்தி நம்ம வந்து செஞ்சு வச்சிடணும். இந்த மனிதர் இந்த அம்மாவுக்கு யார் வந்திருக்காங்கன்னு தெரியாது இல்லையா, நம்ம செஞ்சிடணும் அப்படின்னு என்ன செய்றாங்க, முதல்ல வர்றாங்க. இவங்க வர்றாங்க, அபூபக்கர் சித்திக் போறாங்க வெளியே, அந்த அந்த குடிசையில இருந்து வெளியே வர்றாங்க. அப்பதான் அவங்க சொன்னாங்க, உமர் கத்தாப் ரலியல்லாஹு இந்த நன்மையோட உங்களை முந்த முடியல என்னால. அப்ப அவங்க என்ன செய்யறாங்க, கிடைக்கக்கூடிய அந்த வாய்ப்புகளை அனுபவிக்கிறாங்க. பிறகு செய்யற ஹிதமத்தாக இருக்கட்டும், செய்யக்கூடிய எந்த நல்ல அமல்களாக இருக்கட்டும், தீய அமல்களுக்குள்ள போகாம நல்ல அமல்களுக்குள்ள அனுபவிக்கக்கூடியவர்களாக இருக்கணுங்கிறது வாழ்க்கை ஒரு அழகுங்கிறாங்க. அடுத்ததாக சொல்றாங்க இலட்சியம். வாழ்க்கை ஒரு லட்சியம். அல்லாஹு தஆலா.